ஓ ஓகே
இது பாருங்கள், இதெல்லாம் காட்டன், பியூர் காட்டனில் நல்லா சூப்பராக டிசைன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு.
ஓகே.
இதில் வந்து சின்ன ஸ்ட்ரெச் வரும் உங்களுக்கு ஃபேப்ரிக். இந்த மாதிரி செல்ஃப் டிசைன் பார்ட்டி வேர்ஸ்லாம் இருக்கும்.
காமிச்சது தான்.
இதுவும் பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேரில் சூப்பர் ஃபேப்ரிக் இது.
பா வேறு லெவலில் இருக்கே. இங்கே பாருங்க, கிளாத்தே வேறு லெவலில் இருக்கு. இதுதான் இது.
இது பாருங்கள், இது கூட பாருங்கள், பிரிண்டடில் கூட party wear, tie and dye சூப்பராக இருக்கும்.
okay ஓகே, இங்கே பாருங்க.
இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது.
ஓகே,
நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம், நீங்கள் மாற்றி மாற்றி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம்.
இவ்வளோ இருக்குது பாருங்கள், இவ்வளோ அந்த லாஸ்ட்லேருந்து இது வரைக்கும், அங்கேருந்து இது வரைக்கும் இருக்குது.
ஃபுல்லாகவே இருக்கு.
உங்களுக்கு ஒரு சூப்பர் ஃபேப்ரிக் காட்டுறேன் பாருங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச fabric, Burberry fabric, stretchable.
Burberry. ஆமாம் ப்ரோ, சூப்பராக இருக்கே. ஃபீலே வேறு மாதிரி இருக்கு.
ஆமாம், போட்டிருக்கிறதே தெரியாது உங்களுக்கு. வந்து ஸ்ட்ரெச்சபிள், காட்டன், அயன் பண்ணலாம், லைக்ரா கிடையாது, காட்டன்.
ஓகே
ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஐட்டமு, சூப்பராக இருக்கும் இதுவும்.
ஓகே,
அப்படியே ஒரு ஒரு பீஸ் காட்டுங்க, இப்படி காட்டுங்க.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஃபுல்லாக.
எல்லாமே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ஹலோ ஹாய் மக்களே, welcome back to channel. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் இருக்க toggersmenswear தான் வந்திருக்கோம். ஏன் வந்திருக்குன்னா உங்களுக்கே தெரியும், ஃபெஸ்டிவல் நிறைய வந்திருக்கு. ஸோ கிறிஸ்மஸ், பொங்கல் அப்படி சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ கிறிஸ்மஸ் முடிஞ்சு, நியூ இயர் முடிஞ்சு, ஸோ பொங்கலுக்கு புது ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய ஆஃபரோடு நம்ம வந்திருக்கோம் இந்த தடவை. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்ம நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா டாகர்ஸ் மென்ஸ்வேரில் ப்ரீமியமாக இருக்கும், அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்போட ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம ப்ரோ welcome பண்ணுவோம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வாங்க ப்ரோ. நல்லா இருக்கு, நல்லா இருக்கும் ப்ரோ.
ஸோ இந்த தீபாவளி, கிறிஸ்மஸ், நியூ இயர் எப்படி போச்சு?
செமையாக போச்சு ப்ரோ.
நல்லா போச்சுங்களா?
தீபாமா நல்லா போச்சு. ஸோ பொங்கலும் நல்லா போகணுன்றதுக்காக தான் உங்களெல்லாம் வர வச்சிருக்கிறோம்.
Okay
ஸோ கஸ்டமருக்கு எங்களோட ஆஃபர்ஸ், எங்களோட ப்ராடக்ட்லாம் காட்டுறது நீங்கள் தான்.
okay super. ஓகே
ஸோ உங்கள் மூலிமா எங்களோட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு தெரிவிக்கலாம்னு கூப்பிட்டு வந்திருக்கோம்.
super bro. So யாராவது ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வியூவர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா, புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்மளோட லொக்கேஷன் சொல்லிடுங்க.
ஆ அதான் அதான் அட்ரஸ் தானே, ஓகே சொல்லிடலாம். toggersmenswear, இது தாம்பரம். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு nine hundred metres to eight hundred metres வரும். ஓகேவா? நேஷனல் தேட்டருக்கு பேக் சைடு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா நேஷனல் தேட்டர் இங்கே இருக்கிறதுல, ப்ளஸ் ஈசெட் பிரியாணி ஆப்போசிட்டில், இதுதான் லேண்ட்மார்க்கு.
ஓகே
ஸோ கூகுளில் போட்டாலும் வந்துடும், நீங்கள் வந்துடலாம், ஈஸி தான்
ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம பொங்கல் வேறு வந்துச்சு, நீங்களே சொல்லிட்டீங்க. ஸோ ஃபெஸ்டிவலோட சேர்த்து ஆஃபர்ஸ் ஏதாச்சும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோமா?
ப்ரோ. ஆஃபர்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஆஃபர்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்க இந்த மாதிரி ஷர்ட் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு பாட்டி வேறு.
ஆ சரி, ஓகே. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பார்ட்டி வேர் பார்த்தலாம். அதுக்கப்புறம் ஆஃபர் நான் ரெகுலர் நிறைய வீடியோஸ் ஆஃபர் போட்டேன்.
Okay
இந்த மாதிரி டிசைனர் ஷர்ட்ஸும் நிறைய வந்துருக்குது. ஸோ அது நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
okay ஸோ ப்ரோ collection போயிடலாமா?
அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆ போயிடலாம் ப்ரோ.
ஓகே வாங்க காட்டுங்க.
ப்ரோ நம்ம வந்து வெறும் ஆஃபர் ஷர்ட்ஸ், அதாவது அது நல்ல குவாலிட்டி தான், வெறும் வந்து இந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் இவங்க பண்ணுறாங்க.
ஓகே,
டாகர்ஸ்னால் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிலோ மட்டும் தான் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி வேர் கொஞ்சம் நல்லா ஒரு thousand rupees thousand hundred ஆ ப்ரீமியம்.
premium செக்ஷனும் பண்ணுறோம்.
அதுவும் ஏன்னா இது ப்ரீமியம் செக்ஷன் சொல்லிட்டா அப்போ அது ப்ரீமியம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும்.
அப்படியே
அதனால தான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன்.
ஓகே
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி டிசைனர் வேறு யூனிக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே தனித்தனியாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா five fifty to six fifty அந்த ரேஞ்ச் வரும்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? நான் போட்டிருக்க இதுலேயே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ ஓகே
இந்த பாருங்கள், இதெல்லாம் காட்டன், பியூர் காட்டனில் நல்லா சூப்பராக டிசைன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு.
ஓகே
இதில் வந்து சின்ன ஸ்ட்ரெச் வரும் உங்களுக்கு ஃபேப்ரிக்.
ஓகே ஓகே
ஸோ இது வந்து எது எடுத்தாலுமே யூனிக்காக இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோன் ஒர்க்கில் இது வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், தண்டர் டிசைனு, அதுலேயே ஒரு நாலஞ்சு கலர் வருது.
ஓகே. ஓ, அந்த மாதிரி. ஓகே, இதெல்லாம் என்ன ரேஞ்ச் ப்ரோ ஸ்டார்ட்டு?
அதான் சொன்னேன், இதெல்லாம் five fifty to six fifty, இதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த ரேஞ்ச் வரும்.
அந்த ரேஞ்சு தான் வரும்.
ஆமாம்,
ஓகே, சூப்பர். ஸோ இதிலே நமக்கு சைஸஸ் எது வரைக்கும் இருக்கும் நம்ம கிட்ட?
எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ். இதெல்லாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் மூணு சைஸ் தான். டபுள் எக்ஸ்எல் கொஞ்சம் ரேர் தான். இது ஒன் சைடு ஸ்டோன் டிசைன்
ஓகே, இப்போ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இதை வாஷ் பண்ணால் இந்த மாதிரி இதுலாம் போயிடுமா?
ப்ரோ. இது என்னன்னா நீங்கள் மிஷினில் போட முடியாது, வாஷிங் மிஷினில் போட முடியாது. பட் நார்மலாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அலசி காய போகிற மாதிரி தான்.
ஆ ஓகே, ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இது ஒட்டி தான் இருக்காங்க, அதான் உண்மை.
ஓகே,
போவாது அப்படிலாம் சொன்னாங்கன்னா அதெல்லாம் பொய் தான், போவோம்.
ஆக்சுவலாக அது நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம வாங்கும் போது நம்ம சொல்லிட்டோன்னா அவங்களுக்கும்.
ஆமாம், தெரியாது இல்லை, கடைக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா இது போ அதெல்லாம் போகாது தம்பி எடுத்துன்னு போங்கன்றுவாங்க. பட் போவோம். என்னன்னா நீங்கள் அலசி காய போட்டு வச்சிங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் போகாது. மிஷினில் கிஷினில் போட்டு அடிச்சு எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக போகும்.
ஓகே
ஆனால் பட் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஒட்டியிருக்காங்க, ஹெவியாக தான் இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் போகாது.
ஓகே,
ஸோ இது மாதிரி அது மாதிரி இல்லாமல் அப்புறம் இந்த மாதிரி செல்ஃப் டிசைனாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கிட்டக்க அப்படியே காட்டுங்க.
ஆமாம், ஆல்மோஸ்ட் நம்ம வந்து காமிச்சது தான்.
இந்த மாதிரி செல்ஃப் டிசைன் பார்ட்டி வேர்ஸ்லாம் இருக்கும்,
இது ஃபுல்லாகவே செல்ஃப் டிசைனு.
சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் இவ்வளோ சூப்பர் டிசைன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே,
இது பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேரில் சூப்பர் ஃபேப்ரிக் இது.
பா வேறு லெவலில் இருக்கே. இங்க பாருங்க, கிளாத்தே வேறு லெவலில் இருக்குது.
ம் சிக்ஸ் ஃபிஃப்டி தான், சிக்ஸ் ஃபிஃப்டி தான். இது பாருங்கள், இந்த ஏரியா வந்துட்டீங்கனாலே ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டி.
ஓ, இப்போ five fifty to six fifty தான் இது ஃபுல்லாகவே வா?
இதெல்லாம் ஒரு நீங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் அட்டன் பண்ணுறீங்க, இல்லை உங்கள் வீட்லேயே ஒரு ஃபங்க்ஷனு, உங்களுக்கே ஒரு நிச்சயதார்த்தம், அந்த மாதிரி வெட்டிங் அக்கேஷன்ஸ், ஒரு இம்பார்ட்டன்ட் மூமெண்ட்டுக்கு இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும்.
ஓகே, அந்த மாதிரி. ஓகே, சூப்பராக போட்டு போகலாம்.
ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் நீங்கள் நல்லா தெரிவிங்க.
ஓகே ஓகே,
இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான யூனிக். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வீடியோ போட்டு விற்கிறாங்க, ஆயிரரூபா ஆயிரத்தி நூறுரூவாலாம் விற்கிறாங்க. நம்ம இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி விற்கிறோம். வச்சிட முடியாது. பாருங்க, இதெல்லாம் இந்த ஃபேப்ரிக் பாருங்கள்.
காமிச்சுன்னா காமிச்சிட்டே இருக்கலாம்.
இதுலேயே வந்து இது வந்து திக் ஹெவி ஃபேப்ரிக், செமையாக இருக்கும்.
ஓகே, சூப்பர்.
இதெல்லாம் நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தெரியும். இது ஒரு ஃபேப்ரிக் பார்க்குறீங்களா?
ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது கார்ட்ரைடு.
பட் இதெல்லாம் லுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஓகே,
இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இதெல்லாமே.
அந்த ரேஞ்சில் தான்.
ஆமாம், இந்த ஃபேப்ரிக் பாட்டுங்க.
ஓகே ஓகே, ஆ செம்மையாக இருக்கே. இது கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கு போது.
ஆமாம், இதெல்லாமே பாருங்கள், அது மாதிரி சிம்பிளான சூப்பர் டிசைன் ஃபேப்ரிக், அந்த மாதிரி ஹெவி குவாலிட்டி.
ஓகே, ஸோ இது வந்து சம்மருக்கும் வின்டருக்கும் ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வேர் பண்ணிங்கன்னா ராயலாக இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் ஒரு கோட்டுக்குள்ளே ஆ நார்மலாக யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு கோட்டுக்குள்ளே போட்டு போட்டால் கூட சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியான ஃபேப்ரிக் இதெல்லாம்.
ஓகே, ஸோ பிளேசருக்குள்ளே போட்டு செம்மையாக வேறு லெவலில் இருக்கும்.
ம்
So okay, super. So இந்த செக்ஷன் ஃபுல்லாக என்ன ப்ரோ இது?
இது ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ. அந்த மாதிரி நம்ம காட்டினே இருக்கலாம் இதில்.
இது ஃபுல்லாகவே இந்த பார்ட்டிக்கு போடுற மாதிரி, ஃபங்க்ஷன் போடுற மாதிரி அந்த மாதிரி இதுதான் இது.
ஆமாம், இது பாருங்கள், இது கூட பாருங்கள், பிரிண்டடில் கூட party wear, tie and dye சூப்பராக இருக்கும்.
okay ஓகே, இங்கே பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, இன்னும் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இருக்கிறத காமிச்சிட்டு இருக்கோம்.
வந்துட்டே இருக்கும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு three days once four days once இதில் லோட் ஆகிட்டே வேறு வேறு கலெக்ஷன்ஸ் லோட் ஆகிட்டே இருக்கும்.
சூப்பர் ப்ரோ. ஆஃபர்னு சொன்னீங்க, என்ன ஆஃபர் சொல்லிடுங்க.
ப்ரோ ஆமாம் ப்ரோ, ஆஃபர் சொன்னோம் இல்லையா? ஸோ வந்து ரெண்டு ஆஃபர் இருக்குது ப்ரோ. இந்த பிரிண்டட் இதெல்லாமே பிரிண்டடு ஸ்ட்ரைப்ஸ் இதெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இதை ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு ரூபா பார்த்தீங்கன்னா மூணாக எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்.
ஓ ஒன்று ரெண்டு மூணு மட்டும்.
ஆமாம், இந்த மூணாயிரத்து ஆயிரம் ரூபான்றது டெம்பரரி ஆஃபர் தான். பட் ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு வரும்.
Okay,
இப்போ இந்த பொங்கலுக்காக இதை மூணு மட்டும் ஆஃபர் போட்டிருக்கோம். thousand
triple nine triple nine போங்க. Okay
மூணாக எடுத்தீங்கன்னா அதில் ஆயிரம் ரூபாய். அதுலேயும் வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே
அதுக்கப்புறம் இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரூபா.
one two three four five. Okay,
இதில் எது எடுத்தாலும் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மூணாக எடுத்தீங்கன்னா.
thousand three hundred தான்.
ஆமாம், சிங்கிளாக எடுத்தீங்கன்னா five hundred.
Okay, five hundred. Okay சூப்பர்.
ஆமாம், இதில் பாருங்கள் ஃபேப்ரிக் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
ஓகே பாருங்கள், சூப்பராக இருக்குது உண்மையிலே.
செம்ம குவாலிட்டி.
ஓகே, இதில் நமக்கு சைஸஸ் என்ன ப்ரோ கிடைக்கும்?
M L X L double X L three X L limited stock.
Limited stock தான்.
Three X L limited stock.
okay. So இப்போ இது வந்து எடுத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்களா? மூணு piece three hundred.
Thousand three ஹண்ட்ரடுக்கு மூணு.
Okay super. Okay, வேறு லெவலில் இருக்கு பாருங்கள் டிசைனு.
பிரிண்டட் இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது.
ஓகே,
நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம்.
மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம்.
நீங்கள் மாற்றி மாற்றி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே, ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு வந்த கலெக்ஷன்.
இதெல்லாம் பாருங்க. ஆமாம், இதெல்லாமே நியூ கலெக்ஷன்ஸு.
ஓகே, நம்ம கிட்ட எப்பவுமே லோட் ஆகிட்டே இருக்கும் நியூ கலெக்ஷன், மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும்.
அதெல்லாம் வாரம் வாரம் வர்றது தானே, ஒவ்வொரு வாட்டியுமே வேறு வேறு தானே போடுறோம்.
ஓகே, நம்மகிட்ட வந்த கலெக்ஷன் மட்டும் வராது.
ஆமாம், இது காட்டுங்க.
ஓகே, இதெல்லாம் பாருங்கள்.
இது மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ. இதில் வந்து எவ்வளோ எப்படி பார்த்தாலும் ஒரு முந்நூறு டிசைன் இருக்கும்.
ஓகே, முந்நூறு டிசைனு
ஆமாம், முந்நூறுமே நம்ம காட்ட முடியாது. ஸோ இதெல்லாம் நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் நிறைய பார்க்கலாம்.
பக்கா எடுத்துக்கலாம்,
ஆமாம், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இவ்வளோ அந்த லாஸ்ட்லேருந்து இது வரைக்கும், அங்கேருந்து இது வரைக்கும் இருக்குது.
ஃபுல்லாகவே இருக்கு.
இவ்வளோ தூரம் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே, ஸோ இதெல்லாம் பாருங்கள், சும்மா நான் ரேண்டமாக எடுத்து காட்டுறேன், வேறு லெவலில் இருக்கு பாருங்கள்.
ஆ ஆமாம், இது ஆன்லைன்லேயும் போடுறோம். நம்ம இன்ஸ்டாவில் போடுறோம், உங்கள் வீடியோவில் பார்த்துட்டு கேட்கலாம். இல்லை ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றோம், நீங்கள் கொரியரும் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே சூ
ஸோ பிளெயின் கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாக எடுத்தால் ஆயிரத்தி நானூறுபாவில் ஒரு ஆஃபர் இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சு.
ஓ
இதெல்லாம் கொஞ்சம் சிமிலரான ஐட்டம். இது பாருங்களேன், கிட்டக்க அப்படியே காட்டுங்களேன், டிசைன் பாருங்களேன். செல்ஃப் டிசைனில் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸ் இதெல்லாமே கொஞ்சம்.
ஓகே
ஸோ இந்த டிசைன் லுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட்னால கொஞ்சம் ரேட் அதிகம்னால இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், பன்னெண்டு கலர்ஸ் பதிமூணு கலர்ஸ் வரும்.
ஓகே, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
ஆமாம், ஒன்று ஒன்றுத்துலையுமே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
இங்கே பாருங்கள். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து எடுத்தால் சிங்கிளாக எடுத்தால் ஃபைவ் ஃபிஃப்டி.
இது இது ஃபைவ் ஃபிஃப்டி. இதெல்லாம் five fifty item five fifty தான்.
ஓகே, ஆஃபர் கிடையாது. Okay
அதுக்கப்புறம் ஃபைவ் ஆமாம், அது ஃபைவ் ஹண்ட்ரட் ஐட்டம் தனியாக இருக்குது. அது மூணு எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுபாயில் கிடைக்கும்.
ஓகே சூப்பர்.
இதே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ஃபைவ் ஃபிஃப்டியில் லெனின்ஸ் இருக்குது, ஃபைவ் ஃபிஃப்டியில் லெனின் இருக்குது.
Linens. ஓகே, வேறு லெவலில் இருக்குங்க பாருங்கள். கிளாத்தே வேறு லெவலில் இருக்குது.
இதெல்லாம் வந்து செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் விற்கிறது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி. நான் காட்டுற எல்லாத்துலேயுமே கலர்ஸ் நிறைய இருக்குது.
இது சும்மா சாம்பிள் தான் நம்ம காட்டுறோம்.
ஆமாம், ஒரு ஒரு பீஸ் எடுத்து காட்டுறோம், அவ்வளோதான். ஏன்னா எல்லாத்தையும் கழிச்சு போட்டால் கடையை பாடுக்கிறது.
ஓகே, சீசன் டைம் வேறு இது வேறு.
ஆமாம்.
ஓகே,
இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சூப்பர் ஃபேப்ரிக் காட்டுறேன் பாருங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச fabric, Burberry fabric, stretchable.
Burberry. ஆமாம் ப்ரோ, சூப்பராக இருக்கே. ஃபீலே வேறு மாதிரி இருக்கு.
ஆமாம், போட்டிருக்கிறதே தெரியாது உங்களுக்கு. வந்து ஸ்ட்ரெச்சபிள் காட்டன், அயன் பண்ணலாம், லைக்ரா கிடையாது, காட்டனு.
ஓகே ஓகே
நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு அயன் பண்ணி போட்டிங்கன்னா செம லுக்காக இருக்கும்.
ஓகே.
இதுலேயும் பன்னெண்டு கலர் பதிமூணு கலர் இருக்குது நம்மளுக்கு.
ஸோ இது நம்ம சிங்கிள் பீஸாக தரமா, ஆஃபரில் தரமா?
இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, ரெண்டு எடுத்தால் தௌசண்ட். இது
தௌசண்ட்க்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. சிங்கிள் கலரு வேறு லெவலில் இருக்குது. ஓகே, ஃபங்க்ஷன் போகிற மாதிரி தான் இருக்குது இது.
அதுவும் நீங்கள் ஃபங்க்ஷன் போட்டு போகலாம், சூப்பராக இருக்குது.
ஓகே,
அதுக்கப்புறம் இந்த ஒன்று ரெண்டு அஞ்சு ரூபா இதில் ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன்.
இந்த கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இது. ஓகே, லைட் கலருங்க பாருங்கள்.
இதுலேயும் பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா Oxford fabric five hundred rupees.
Okay,
மூணாக எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு.
மூணு எடுத்தால் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்.
ஆமாம்.
ஓகே,
ஸோ இதுவும் ஒரு ஆக்ஸ்ஃபோர்டு தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் எது வேணாலும்.
மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ஓகே, இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே,
நெக்ஸ்ட்டு வந்து செக்குடு.
Checked section
ஆமாம், செக்குடு வந்து இது ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ தான் இருக்குன்னு நினச்சிட்டு காலியாக இருக்குன்னு நினச்சிட்டு போகிறீங்க. அது பாருங்கள், மேலே பாருங்கள், எடுத்து அடுக்கணும்.
இன்னும் ஸ்டாக் வேறு இருக்குது, இப்போ திரும்ப லோட் பண்ணணும்.
மேலே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸ்டாக்லாம் நிறைய இருக்குது, இடம் காலியாக காலியாக நாங்கள் எடுத்து அடுக்குவோம்.
Okay
சரிங்களா? செக்குடுலாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டென் ஃபைவ் ஃபிஃப்டியில் ஒரு ஐட்டம் இன்னும் அடுக்கல, ரெண்டே ஐட்டம் தான் நம்ம செக்குடு பொறுத்த வரைக்கும்.
ஓகே, five ten five fifty தான். ஓகே,
ஆமாம், இதோட ஃபேப்ரிக் காட்டுங்க, கிட்ட காட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். செக்குடு சூப்பராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த.
ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஐட்டமு, சூப்பராக இருக்கும் இதுவும்.
ஓகே ஓகே, ஸோ போட்டிருக்க ஃபீலே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ சம்மருக்குலாம் நீங்கள் வேறு லெவலில் இது பண்ணலாம். வின்டருக்கும் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கும்.
ஃபிஃப்டி இது மாதிரி காமிச்சது வந்து ஃபைவ் டென்னு. ஃபைவ் டென்னில் தான் நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
ஃபைவ் டென்னு வந்திருக்கு, செம்மையாக வந்திருக்கு இப்போது.
ஆமாம் ஆமாம், ஃபைவ் டென்னில் உங்களுக்கு ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் கிடைக்கும். ஜஸ்ட் அப்படியே சும்மா அப்படியே ஒரு ஒரு பீஸ் காட்டுங்க, இப்படி காட்டுங்க.
ஐயோ, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக
இது எல்லாமே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
எல்லாம் ஃபைவ் ஃபைவ் டென்னா?
ஆ, இது எல்லாமே ஃபைவ் டென்.
எல்லாம் ஃபைவ் டென்னுங்க பாருங்கள்.
இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு போகலாம்.
ஓகே,
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட்ஸ் இருக்குது கியூபன் கலரில், அதையும் பார்த்துலாம்.
எப்போதும் போல் ரெகுலராக நீங்கள் ஹேங் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், கியூபன் கலர் ஆஃப் ஹேண்ட் இருக்குது. M L X L double X L இப்போ ஸ்டாக் இல்லை, எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸில் இருக்குது.
okay, எம்எல் எக்ஸ்எல் தான் இருக்குது.
ஆமாம், இது மாதிரி கியூபன் கலர் ஆஃப் ஹேண்டில் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரோ ப்ரைஸு நம்மக்கிட்ட?
ஃபைவ் ஹண்ட்ரட் தான், ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஓகே, இது எப்போவுமே ரெகுலராக நம்மகிட்ட மூவ் ஆகிட்டு இருக்குதா?
இது சூப்பராக போகும்.
ஏன்னா எப்போ வந்தாலும் இந்த மாதிரி கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது உங்ககிட்ட, நிறைய வந்துகிட்டே இருக்குது.
பேகி பேண்ட்டுக்கு இது செட் ஆகிடுச்சு, அதனால் பக்காவாக போகும். அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது நல்லா. எவ்வளோ போட்டாலுமே மூவ் ஆகுது.
Okay
ஸோ நம்ம அதுக்கு மேலே என்ன பண்ணுறது Bro?
okay bro, big size.
ஆமாம் ப்ரோ, பிக் சைஸ் இந்த சைடு பூராவே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் ப்ரோ.
ஓகே,
இந்த லாஸ்ட் ஒரு செக்ஷன் ஃபுல்லாக triple X L bro.
triple X L.
ஆமாம், டபுள் எக்ஸ்எல் இங்கே மட்டும் இல்லை, அது பாருங்கள் மேலே பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது பாருங்க.
ஓகே, ஃபுல்லாக லோட் பண்ணிட்டீங்க.
எக்ஸ்ட்ரா ஸ்டாக் இருக்குது பாருங்கள். பிரிண்டடில் எவ்வளோ எவ்வளோ இருக்குது பாருங்கள். பிரிண்டட் அங்கே காமிச்ச எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே டபுள் எக்ஸ்எல்லையும் கிடைக்கும்.
ஓகே,
இது டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் கூட வருது.
ஓகே, பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது.
டபுள் எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு அதே ரேட் தான் ப்ரோ.
அதே ரேட்டு தான், எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ரேட்டு மாறாது, அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ சேம் கிளாத் தான் அதே மாதிரி.
சேம் சேம் அங்கே என்ன காமிச்சிடும். ஸோ டபுள் எக்ஸ்எல் இவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். டபுள் எக்ஸ்எல் நிறைய பேருக்கு வந்து நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க, கலெக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமாம்,
ஸோ அப்படி நான் ஃபீல் பண்ணுறோம், இங்கே வந்துருங்க. லெனின் இம்போர்ட் லெனின் இருக்குது, பிரிண்டட் இருக்குது, பிளெயின் இருக்குது, செக்குடு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் இருக்குது, பிளெயின் இருக்குது,
செக்குடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே, ஒரே கலரில் பாருங்கள்.
சூப்பராக இருக்கும்.
இது வேறு லெவலில் இருக்குது மெட்டீரியலு.
போட்டிருக்கிறதே தெரியாது இந்த மெட்டீரியல், அவ்வளோ சூப்பர் ஃபீல் இருக்கும்.
ஆமாம், ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் சிங்கிளாக எடுத்தால், ரெண்டு எடுத்தால் தௌசண்ட். இது
ஓகே, இதில் பிரிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம ரேண்டமாக நான் எடுத்து காட்டுறேன், ஏன்னா டைம் இல்லை, கலெக்ஷன் வந்து அதிகமாக வந்திருக்கு. ஸோ பிரித்து போட்டாலும் இது பண்ண முடியாது.
ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
இது இல்லாமல் நமக்கு ஃபுல் லோடடாகவும் தனியாகவும் இருக்குது. எடு அடுக்கு அடுக்கு அப்படியே ரீலோட் பண்ணிட்டே இருப்பீங்க.
அது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க.
ஆமாம், ஏன்னா சில பேர் வந்து லிமிட்டடாக வச்சுருப்பாங்க.
எங்கள் வேலையை நீங்கள் யோசிக்க வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்ததுன்னா நிறைய இருக்குது. பிரிண்டடு பிளெயின் எல்லாமே உங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்ல கிடைக்கும்.
ஓகே, இங்கே பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ நிறைய இடத்துல பிக் சைஸுக்கு வந்து ஒரு நிறைய கலெக்ஷன் வச்சிருக்க மாட்டாங்க.
ஆமாம் ப்ரோ, ஜீன்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து baggy, balloon fit, ankle fit, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகர்ஸு, அதுக்கப்புறம் கார்கோ.
ஆ ஓ
இது மட்டும் தான் இந்த ஜீன்ஸில் அஞ்சு இருக்குது சரிங்களா.
ஓகே
அது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ஜீன்ஸில் டி பேக்கெட் இருக்குது, கிராஸ் பேக்கெட் ரெண்டுமே இருக்குது, slim fit, D packet.
okay Okay, different.
So இந்த Packet வேணுன்றவங்க அதுவும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம்,
இது நார்மல் ஸ்லிம் ஃபிட்டு.
ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெலூன் ஃபிட்டு, பக்கா ஃபிட்டிங் வேணும் எனக்கு, நான் டெய்லருக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்றவங்களுக்கு ஹெவி எல்லாமே ஹெவி ஸ்ட்ரெச்சபிள் தான் ஜீன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட.
ஹெவியாக இருக்கும். ஓகே
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சது தான்.
ஓகே,
சூப்பராக இருக்கும். லைஃப் ஒரு ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு தாராளமாக வரும்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்?
செவன் சிக்ஸ்டி எயிட் ஹண்ட்ரட் ரெண்டே ரேஞ்ச் தான் ஜீன் ஜீன்ஸ் பொறுத்த வரைக்கும்.
ரெண்டே ரேஞ்சு தான்.
ரெண்டே ரேஞ்ச், அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஸோ டி பேக்கெட் பார்த்தீங்க, கிராஸ் பேக்கெட் பார்த்தீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாகர்ஸு.
ஸோ ஜாகர்ஸ் இருக்குது ஜீனில்.
ஆமாம், joggers வந்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது.
Okay, thirty six. Okay,
jeans size வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது.
forty two வரைக்கும் இருக்குது.
ஆமாம்,
ஸோ இதில் நம்ம நிறைய கலர் ஷேட் இருக்கு இல்லையா நம்மகிட்ட?
அது கலர் ஏகப்பட்டது இருக்குது. கலர் ஜீனில் பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்டதுன்னா ஒரு அஞ்சாறு கலர் தான். அதுலேயே ஷேடு டிஃப்ரெண்ட் வரும்.
ஷேடு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வரும். எல்லாம் பாருங்கள். ஓகே, ஓ டோன் பாருங்கள்.
ஸோ நான் டோன்டு விட்டுட்டேன் அதில் அந்த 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 இதில் டோன் பாருங்கள், டோன் இருக்குது நம்மகிட்ட, டோனும் இருக்குது.
Okay ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் இது.
ஓ பேகி.
ஆமாம், ஸோ ஆ பேகி நல்லா போகுது ப்ரோ.
ஸோ பேகி இப்போ நல்ல மூமெண்ட்டா? Okay ஓகே ஓகே, super super.
baggy வந்து பசங்க எடுக்கிறாங்க எல்லாமே, சின்ன பசங்க இருக்காங்கல்ல, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பிலோ அவங்க செம்மையாக எடுக்கிறாங்க.
ஓகேங்க, ஓகே
ஸோ பேகியும் நம்மக்கிட்ட நீங்கள் ஜீன்ஸில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
எடுத்துக்கலாம். ஓகே ஓகே
ஓகே, இது பாருங்கள், இந்த மாதிரி ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட்டாகவும் நம்மக்கிட்ட இருக்கும் ஜீன்ஸில். இதெல்லாம் ஃபேப்ரிக் க்ளோஸ்அப்பில் காமிச்சின்னா தெரியும், ஹெவி ஸ்ட்ரெச்சில் ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட் இதெல்லாம்.
ஓகே, பாருங்கள். ஸோ ஃபுல்லாகவே ஸ்ட்ரெச்சு தான், நீங்கள் எதுவும் ஒரி பண்ண வேண்டாம்.
ஸோ இந்த மாதிரி யூனிக் கலர்ஸும் இருக்கும்.
ஓகே. ஓ, டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டான கலர்ஸும் இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறீங்க, டிஃப்ரெண்ட்டாக போட போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
க்ரீன் கலரு.
ஓகே, சூப்பராக இருக்குது. ஸோ நிறைய ஜீன்ஸ் இருக்குது.
ஆமாம்.
வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு சூப்பராக எடுத்துகிட்டு போகலாம்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காட்டன் ப்ரோ.
காட்டன்
காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து இந்த லெனின் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக போகிற ஐட்டமு.
எப்போவுமே.
ஆமாம், ஹெவி ஸ்ட்ரெச்சில் சூப்பர் குவாலிட்டி இது.
ஓகே,
நம்மகிட்ட காட்டன் பேண்ட்டை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த ரெண்டு ரேஞ்சு தான்.
ரெண்டே ரேஞ்சு தான்.
இது பாருங்கள், இதே காட்டன்லேயே ஆங்கிள் ஃபிட்டு, பக்கா ஃபிட்டு.
ஓகே, பாருங்க. இதில் என்ன ப்ரோ சைஸ் வரைக்கும் இருக்கும் நம்மகிட்ட?
காட்டன் பேண்ட் வரைக்கும் ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது.
ஓகே,
ஃபார்ட்டி ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி கிடைக்கும்.
சிக்ஸ் ஃபிஃப்டி சார்.
அதுவே ரொம்ப கம்மி தான், நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபோர்லாம்
ஆமாம், ஸ்டார்டிங் ரேஞ்ச் நம்மளது என்னது காட்டனில்?
Six hundred six fifty
ஓ, மேக்ஸிமம் சிக்ஸ் ஃபிஃப்டி தான்.
காட்டனில் இந்த ரேஞ்ச் தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ப்ரீமியம் ஐட்டம்.
ஓகே,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெனின் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியில் எப்படியும் உனக்கு ஒரு நைன் ஃபிஃப்டி தௌசண்ட் விற்கிறாங்க.
ஆமாம், இங்கே பாருங்க.
நம்ம ரேட் ரொம்ப கம்மியில் விற்கிறோம்.
ஓகே
ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ காட்டன் பொறுத்த வரைக்கும். வந்து பாருங்கள், இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டியில் உங்களுக்கு ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் கிடைக்கும். லைட்டு டார்க்குன்னு எல்லாமே கலர்ஸ் இருக்குது.
Okay, super.
அதுக்கப்புறம் லெனின் ஒயிட் இருக்குது. லெனினில் ஒயிட் பேண்ட் இருக்குது.
ஒயிட்டு பிரிக்க முடியாது, ஏன்னா வந்து அழுக்காயிடும்.
ம்
ஸோ ஒயிட் இருக்குது. ஒயிட்டு தேடுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம்.
லெனினில் கேட்பாங்க கண்டிப்பாக.
ஆமாம்.
அவங்க லெனினில் எதாக ஒயிட் தனியாக இருக்குது நம்மக்கிட்ட.
ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கெலாம் வேறு லெவலில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், லெனின் பேண்ட்டு நிறைய பேர் விரும்புவாங்க.
சூப்பராக போட்டு போகலாம். ஓகே,
அப்புறம் பார்த்தீங்கன்னா போலோ ஃபிட்டு. போலோ ஃபிட்டில் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஆர்டிகல் பூர்கா பேண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
பூர்கா பேண்ட்டு. ஓ, என்ன ப்ரோ பில்ட்டு ரெண்டு மூணு இருக்குது.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள், ஆமாம் டபுள் பெல்ட் வச்சு சூப்பராக இருக்கும். இது நான் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்கும்.
ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ இதுக்கு பில்ட்டு போட வேண்டாம் அப்போ.
பெல்ட்டு போடலாம் நீங்கள், அதுவே நல்லா பக்கா அட்ஜஸ்ட் ஆகி இது சூப்பராக இருக்கும். லுக்கு சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணிங்கன்னா, போட்டு பார்த்தீங்கன்னா.
ஓகே, ஸோ இதை போட்டு டக்கிங் பண்ணி செம்மையாக இருக்கும். டக்கிங் பண்ணால் ஒரு பார்ட்டி வேர் போட்டு சூப்பராக இருக்கும்.
ஆமாம்
ஓகே, இது இப்போ புதுசாக வந்திருக்கா?
ஆமாம், இது புது ஆர்டிகல் இது. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ ஃப்ளெக்ஸி பெல்ட்டு அட்ஜஸ்டபிள் ரெகுலராக ஐட்டம் நம்ம பண்ணுறது.
ஸோ இது ஓகே பாருங்க, சிக்ஸ் ஹண்ட்ரட் தான்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் இது. ஆமாம், இது செமையாக இருக்கும்.
ஸோ இதோட குவாலிட்டிலாம் எப்படி இருக்கும்?
இது குவாலிட்டி சூப்பர் ப்ரீமியமாக இருக்கும்.
ஓகே
துணி லைட்டாக ஸ்ட்ரெச் ஆகும் உங்களுக்கு. ஸோ கம்ஃபர்டபுள் கிடைக்கும்.
ஓகே, ஸோ ஸ்ட்ரெச்சு தான் இது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது வந்து தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு நம்மக்கிட்ட.
தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், நமக்கு தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது.
ஓ, கார்கோவில் வர நிறைய பேர் இருப்பீங்க.
Cargo six seventy five rupees கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே,
செம்ம குவாலிட்டியாக இருக்கும். கீழே கப்பு, வித்தவுட் கப்பு. கப்பு தான் மோஸ்ட்லி கிடைக்கும், வித்தவுட் கப்பு கிடைக்காது.
மோஸ்ட் ஓகே,
ஏன்னா கப்பு தான் மூவிங் நல்லாயிருக்கும்.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஆமாம், நல்லாயிருக்கும், அது சூப்பராக இருக்கும்.
ஓகே,
கீழே ஏன்னா பெறலாது.
ஆமாம்,
சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ். இதில் ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இதில் தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கும்.
தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், உங்களுக்கு ஜீன்ஸில் அஞ்சு ஆறு வெரைட்டி காமிச்சேன் என்னென்ன இருக்குதோ.
ம், ஆமாம்,
காட்டனில் ஆங்கிள் ஃபிட்டு, அப்புறம் லெனின் பேண்ட்டு காமிச்சேன், அப்புறம் கார்கோ காமிச்சிட்டேன், போலோ ஃபிட்டு காமிச்சிட்டேன், போலோ ஃபிட்டில் புர்கா பேண்ட்டு காமிச்சிட்டேன், ஒயிட்டு காமிச்சிட்டேன்.
ஓகே. ஸோ இது எல்லாமே என்னென்னா சும்மா ஒன்று ரெண்டு தான் காமிச்சிருக்கோம்.
ஓகேவா?
ஸோ என்ன ரீசன்னா ஃபெஸ்டிவல் டைமு, கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம எடுத்து காட்ட முடியாது.
ஆமாம்
இதில் கலெக்ஷன் இந்த மாதிரி வந்திருக்குன்னு கா காட்டியிருக்கோம். நீங்கள் வந்துட்டு டிசைனோ இல்லைனா கலர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நீங்கள் ஸோ இதான் நம்மளோட டிஷர்ட் கடை ப்ரோ.
அந்த மாதிரி தான்.
ஓகேங்களா?
டிஷர்ட் செக்ஷன்
டிஷர்ட்ஸ் ஆமாம் டூ ஃபிஃப்டிலேருந்து இருக்குது. டூ ஃபிஃப்டி இந்த மாதிரி ட்ரை ஃபிட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி தான் கிடைக்கும்.
டூ ஃபிஃப்டி தான்.
ஆமாம், ரவுண்ட் ஆஃப் அண்ட் வெறும் டூ ஃபிஃப்டி தான். எல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் விற்பாங்க. இதுலேயும் ட்ரை ட்ரை ஃபிட்லேயே நிறைய இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே,
ட்ரை ஃபிட்லாம் எல்லாமே நல்லாயிருக்கும், குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்கும்.
எல்லாமே இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
Okay.
M L X L double X L இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர் ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கு எல்லா இடத்துலையும். ஸோ த்ரீ பை ஃபோர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃபோர் ஹண்ட்ரட், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி பஃப் பிரிண்ட்டு.
ஓ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது த்ரீ பை ஃபோர் ஸ்லீவில். த்ரீ பை ஃபோர் ஸ்லீவில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம்.
சும்மா நம்ம ரேண்டமாக காட்டுறோம்.
பாருங்க. ஆமாம், ரேண்டமாக சும்மா, ஏன்னா ஒன்று ரெண்டு தான் காட்ட முடியும், வீடியோ லென்த்தாக போயிடும் அப்புறம்.
ஓகே.
அதுக்கப்புறம் முக்கியமாக ஸ்பெஷலாக இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து சர்ப்ளஸ், அதாவது original T-shirts, original brand T-shirts வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் the ரேட்டோட கம்மி கிடைக்கும்.
ஓ, எல்லாமே சர்ப்ளஸ்ஸு.
ஆமாம், ஸ்பங்க்கு அந்த மாதிரி பெரிய பெரிய பிராண்டு. இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இல்லை அதான் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்.
ஆயிரத்தி எழுநூறுவா. ஓகே.
இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் three sixty rupees.
Three sixty தான்.
ஆமாம், இது எல்லாமே ஒரிஜினல் சூப்பராக இருக்கும், குவாலிட்டி செமையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆசிக்ஸ் பிராண்டு.
ஓகே.
இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பிராண்டை,
ஓ
ரிலையன்ஸில் பார்த்துருப்பீங்க. இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா eight ninety nine M R P.
Okay.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே சர்ப்ளஸ் எல்லாமே த்ரீ சிக்ஸ்டி தான். நீங்கள் எது வேணால் எடுத்துக்கோங்க. அதில் எம்ஆர்பி ஆயிரம் ரெண்டாயிரம் எது வேணால் போட்டுக்கிட்டோம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த பிராண்டு பாருங்கள், இதுவும் சூப்பர் பிராண்டு, சாண்ட் பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இதோட எம்ஆர்பியும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா.
ஆயிரத்தி இரநூறுவா அப்பா.
ஆனால் வெறும் முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு நம்ம இதை தரோம்.
ஓகே, த்ரீ சிக்ஸ்டி.
இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே.
பாருங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் செலியோ செலியோ இதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஃபுல்லாக surplus.
Full and full surplus O G தான், காப்பி கூட கிடையாது.
ஓகே.
இதெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் கிராண்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்போர்ட்ஸ் மாடலில் சூப்பராக இருக்குது. இன்னும் இதை பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட காலர் டிஷர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் three sixty rupees bro.
Okay.
இந்த ஃபுல் ஹேண்டு ஊடிஸ்லாம் இருக்குது.
ஓ
ஊடிஸ்லாம் நல்லா திக்காக இருக்கும். வெரி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது எல்லாமே. Full hand half hand double X L இருக்குது அது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஆர்டிகல், நியூ ஆர்டிகல்னால் ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் புதுசில் காட்டனில் இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
ஜிப்பர் மாடல் இருக்குது. இது பாருங்கள், ஜாரால ஸ்ட்ரைப்ஸு இதெல்லாம் வந்து ஃபோர் ஃபிஃப்டி.
ஓகே.
ஸோ ரெண்டு ஐட்டம் வச்சுருக்கோம் நாங்கள். த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சும் வச்சுருக்கிறோம். Round neck, half hand, collar எல்லாமே டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி shorts three by four shorts வந்து பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி, மூணு அடுத்த ஆயிரம் ரூபாய். இதில் இதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ஓ
பிளெயின் இருக்குது, இந்த மாதிரி பிரிண்டடு, மிலிட்ரி டிசைன் எல்லாமே இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி டூ வரைக்கும் இருக்குது. ஓகேவா? ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தான், த்ரீ ஃபிஃப்டி தான், அதில் ஆஃபர் வராது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ராக் இருக்குது. ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா M L X L double X L five X L வரைக்கும் இருக்குது.
Five X L.
ஆமாம், இந்த பாருங்கள் டிசைன் பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணிக்கிறாங்க பாருங்கள்.
ஓகே.
ரெண்டு சைடும் ஜிப்பு, நல்ல குவாலிட்டி ஜிப்பு ரெண்டு சைடு. அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரம் ப்ராப்ளம் வராது.
ஸோ ஜிப்லாம் அவ்வளோ சீக்கிரம் ப்ராப்ளம் வராது.
டபுள் சைடு பிளாக் சைடில் பாருங்கள், சூப்பராக பிரிண்ட்லாம் போட்டு நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க.
ஓகே
ரெண்டு சைடுமே ஜிப்பு பக்காவாக. எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எலாஸ்டிக் எவ்வளோ தின்னு அட்டாச் எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக.
ஓகே.
இந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். ஃபிட்டிங்கும் பக்காவாக இருக்கும். டபுள் எக்ஸ்எல் நான் காட்டுறது. பேக் சைடில் இங்கே பாருங்கள், இந்த சைடு கீழே ஒரு ப
ஃபுல்லாக டிசைனிங் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இவ்வளோ ஒர்க்கு கொடுத்து இது எல்லாமே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா three seventy five.
Three seventy five தான்.
ஆமாம், இந்த மாதிரி நம்மக்கிட்ட ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாமே ஃபுல்லாகவே இந்த மாதிரி யூனிக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வெறும் பிளெயின் பண்ணியிருந்தோம். இப்போ எல்லாமே எது எடுத்தாலுமே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும்.
கொஞ்சம் நிறைய டிசைன் இருந்தால் நான் போடுறதும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அப்போ தான் அவங்க ஏன்னா ட்ராக் நான் சொல்லிட்டாங்க கஸ்டமர் நிறைய பேர்.
ஓகே
இந்த மாதிரி நார்மலாக இருக்கா, இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி சிம்பிளாக என்எஸ் ஃபேப்ரிக் கூட துணி.
ஓகே.
இதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வருது பாருங்கள். இது பாருங்கள், சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு laser cut, laser print, லேசரில் dot டாட்டாக வந்துருக்கு பாருங்கள்.
Laser cut.
இதெல்லாம் லேசரில் பண்ணுவாங்க.
ஓகே,
ஸோ இது ரெண்டு சைடுமே வரும்.
சூப்பராக இருக்கும்.
ரெண்டு சைடுமே நைக்கி சிம்பிள் போட்டு சூப்பராக இருக்கும். காப்பி தான், ஒரிஜினல் கிடையாது, ஆனால் பக்காவாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி three fifty, three seventy five இந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு ட்ராக்ஸ் எல்லாமே. சைஸ் எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஓகே.
ஓகேவா? சாரி, டபுள் எக்ஸ்எல்ல three X L, four X L, five X L வரைக்குமே இருக்குது.
ஸோ எம்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், எம்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஸோ பிளாக் ஜீன் ப்ரோ முக்கியமானது. ஏன்னா எல்லாருமே ஒரு ரெண்டு, ஆமாம் ரெண்டு மூணு ஜெட் பிளாக், அதுவும் அது இருக்கிறதுல டார்க் பிளாக்கு வெளுக்காது, அவ்வளோ சீக்கிரம் வெளுக்காது.
நிறைய பேர் தேடிட்டே இருப்பாங்க. ஓகே, வெளுக்கவே வெளுக்காது.
வெளுக்கவே வெளுக்காதுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் பேண்ட்டு பிளாக் எடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு மாதத்துலேயே போயிடுதுன்னு சொல்கிறீங்க. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் எயிட் மந்த்ஸ் வரும்.
ஓகே,
அந்த அளவுக்கு தாங்கும், வெயிலுக்கு தாங்கும், அந்த அளவுக்கு ஹெவி, நல்லா திக்கான ஃபேப்ரிக்கில் பண்ணியிருக்காங்க.
அந்த ரேஞ்சில் இருக்கும்.
எயிட் ஹண்ட்ரட் தான் இது.
நம்ம ரொம்ப மினிமலாக கம்மியாக காமிச்சிருக்கோம், சாம்பிள் மாதிரி தான் காமிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து நேரில் வந்தீங்கன்னா சூப்பராக பக்காவாக எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் வந்து ஸ்பெஷலாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஒவ்வொரு செக்ஷனாக போட்டு வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் உங்களுக்கு கொரியர் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் அவங்க கலெக்ஷன் அனுப்புவாங்க. நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா அவங்க வந்து கொரியர் சென்ட் பண்ணிடுவாங்க. கரெக்டாக ப்ரோ?
Correct bro. அது
ஸோ நிறைய கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ பொங்கல் முடிஞ்சாலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் கலெக்ஷன் இருக்குது, வந்துக்கிட்டே கலெக்ஷன் மட்டும் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வீக்லி வீக்லி கலெக்ஷன் மாறிட்டே இருக்கும். அப்படி தான் ப்ரோ, அப்டேட் ஆகிட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
வீக்லி வீக்லி அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஒரு ஒரு புது புது ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதோட அது இன்ஸ்டால் ஆனாலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ஓகே, ஸோ பிரச்சனையே இருக்காது. ஸோ அதே மாதிரி இந்த சேனலுக்குலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொங்கலுக்கு கலெக்ஷன் ட்ரெஸ் எடுக்கணும் தேடிட்டே இருக்காங்க, நிறைய ஷாப் தேடிட்டே இருக்கோம், எனக்கு ஏற்ற கலெக்ஷன் கிடைக்கல, இல்லை ப்ரைஸ் ஹையாக இருக்கே, நான் ரொம்ப பட்ஜெட்டாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் எடுக்கணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக டாகர்ஸுக்கு வந்துடலாம். ஸோ மறக்காமல்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன் ப்ரோ. Thank you bro.
நன்றி ப்ரோ, நன்றி.
ஓகே, நம்ம வந்து இதே போல் நெக்ஸ்ட் வீடியோ சூப்பராக ஒரு கலெக்ஷன் நம்ம பார்க்கலாம்.